ராதே கிருஷ்ணா. சுகமகரிஷி ஸ்ரீ கிருஷ்ணனோட பாலலீலைகளை வர்ணிச்சிட்டு வர்றார். உலகத்தவர் அத்தனை பேரோட துயரத்தையும் பாவத்தையும் போக்கவல்ல ஸ்ரீ கிருஷ்ணனை அடைஞ்ச நந்தரும் யசோதையும் யாருங்கிறதை சொன்னார். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், பகவானுக்கு அது மூணாவது வயசு. ஒரு நாள் வீட்டு பணியாளர்கள்லாம் வேற வேலையில ஈடுபட்டிருந்தாங்க. அதனால நந்தரோட மனைவி யசோதை தானே தயிர் கடைஞ்சா. தயிர் கடையிறப்ப ஸ்ரீ கிருஷ்ணனோட குழந்தை விளையாட்டை நினைச்சுக்கிட்டு அதையே பாடிக்கிட்டு இருந்தா. அழகான புருவங்கள் கொண்ட அவ ஒடியானத்தால இருக்கப்பட்ட பட்டாடையை அணிஞ்சுக்கிட்டு கயிறு இழுக்கிறதுனால கைகள் களைச்சு போய் அணிஞ்சிருக்கிற வளைகள் மேலேயும் கீழேயும் அசைய, குண்டலங்கள் அசைய, முகம் வியர்த்து போய் தலைமுடியில இருந்து மல்லிகை மாலை நழுவி விழ தயிர் கடைஞ்சா. ஸ்ரீ கிருஷ்ணன் பால் குடிக்கிறதுக்காக தயிர் கடைஞ்சிக்கிட்டு இருக்கிற தன்னோட அம்மா கிட்ட போய் கடைஞ்சிக்கிட்டு இருக்கிற மத்தை பிடிச்சுக்கிட்டு அன்பு காட்டி தயிர் கடைய முடியாம தடுத்தான். புன் சிரிப்போட விளங்குற அவனோட முகத்தை பார்த்ததும் பால் பெருக மடியில ஏறி அமர்ந்துகிட்ட அவனுக்கு பால் கொடுத்தான். அப்ப அடுப்புல வச்ச பால் காய்ஞ்சு பொங்கி வழிய பால் குடிச்சு முடிக்காத பாலகனை கீழே இறக்கிட்டு பாலை எடுக்கிறதுக்காக வேகமா ஓடினான். அதனால கோபமடைஞ்ச கண்ணன் சிவந்த உதடுகள் துடிக்க பற்களை கடிச்சுக்கிட்டு தயிர் கடையிற பானையை அம்மிக்குழவியால உடைச்சு கண்களில் பொய்யா நீர் பெருக்கிக்கிட்டு உள்ள போய் மறைஞ்சு நின்று வெண்ணெய் சாப்பிட்டான். பாலை இறக்கி வச்சுட்டு திரும்பின யசோதை தயிர் பானை உடைஞ்சிருக்கிறதை பார்த்து அது தன்னோட புதல்வனோட செயலேன்னு அறிஞ்சு அவனையும் அங்க காணாததுனால தனக்கு தானே சிரிச்சுக்கிட்டா. வெளியில வந்து பார்க்க கவிழ்ந்திருக்கிற உரல் மேல அமர்ந்துகிட்டு உரியில இருந்த வெண்ணையை விருப்பம் போல குரங்குகளுக்கு கொடுத்துட்டு இருந்தான். யசோதை மெல்ல சத்தமில்லாம அவனுக்கு பின்பக்கமா போனான். கையில தடியோட வர்ற தன்னோட தாயை பார்த்ததும் வேகமா உரல்ல இருந்து இறங்கி பயந்தவன் மாதிரி ஓடினான். யோகிகளுமே கூட தங்களோட மனசுனால பிடிக்க முடியாத அவனை யசோதை பிடிக்கிறதுக்காக பின்தொடர்ந்து ஓடினான். ஆனா பிடிக்க முடியல. வேகத்தால தலைமுடி அவிழ, பூக்கள் சிதறி பின்தொடர, நடை தளர, இருந்தாலும் எப்படியோ பின்தொடர்ந்து போய் பிடிச்சிட்டா.
தவறிழைச்சிட்டு மையிட்ட கண்களை கைகளால கசக்கிக்கிட்டு அழுதுகிட்டு பயத்தால மிரள மிரள தன்னை உற்று பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த பாலகனை கையில பிடிச்சு பயம் காட்டி மிரட்டினான். மிரட்டினாலும் அன்பு மிகுந்த அவ அவன் பயந்திருக்கிறதை உணர்ந்து தடியை கீழே எறிஞ்சிட்டு அவனோட சக்தியை உணராம கயிற்றால அவனை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணினான். யாருக்கு உள்ளும் புறமும் கிடையாதோ, முன்னேயும் பின்னேயும் கிடையாதோ, யார் இந்த உலகத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் முன்னாடியும் பின்னாடியும் இருக்காரோ, இந்த உலகமாயிருக்கிறவர் யாரோ, எடுத்துக்காட்டுகள் மூலம் யாரை அறிஞ்சிக்க முடியாதோ, மனித வடிவம் ஏற்றுக்கிட்டாலும் புலன்களுக்கு புலப்படாத மாதிரி இருக்கிறவர் யாரோ, அவரை தன்னோட புதல்வன்னு நினைச்சு ஒரு சாதாரண குழந்தை மாதிரி கயிற்றால உரல்ல கட்டி போட முயற்சி பண்ணினான். அப்ப அந்த கயிறு ரெண்டு அங்குல அளவு போதாம இருந்தது. அதனால அதோட வேற ஒரு கயிற்றை பிணைச்சான். ஆனா அதுவும் போதாம போச்சு. மறுபடியும் வேற ஒரு கயிற்றை சேர்த்தும் அதுவும் ரெண்டு அங்குல அளவு குறைஞ்சே இருந்தது. எந்த கயிற்றை எடுத்துக்கிட்டாலும் அதுவும் அப்படியே ஆச்சு. இப்படி வீட்டில் இருக்கிற கயிறு அத்தனையும் இணைச்சும் குறைவா இருக்கிறதை பார்த்த யசோதை சுற்றி நின்றுட்டு இருக்கிற கோபிகைகள் வியந்து நிற்கிற மாதிரி தானும் வியந்து நின்னா. தன் தாயோட தலைமுடி அவிழ்ந்து பூ மாலை சிதற உடல் வியர்க்க சிரமப்படுறதை பார்த்து இரக்கம் கொண்ட ஸ்ரீகிருஷ்ணன் தானாவே அன்பால கட்டுப்பட்டான். மன்னனே, பிரம்மா இந்திரன் முதலான லோகபாலகர்களை கொண்ட இந்த லோகம் பகவானோட வசத்துல இருக்கு. தன்னோட விருப்பப்படி செயலாற்றக்கூடிய பக்தர்களோட துன்பங்களை துடைக்கிற அந்த ஸ்ரீகிருஷ்ணன் இப்படி கட்டுண்டு பக்தர்களோட வசத்துல தான் இருக்கிறதை காட்டியருளினார். முக்தியை தர்ற அந்த பகவான் கிட்ட இருந்து எந்த அருளை யசோதை பெற்றாளோ அதை மகனான பிரம்மாவோ ஆத்மாவான ஸ்ரீ ருத்ரரோ அவரோட உடலையே தங்கியிருக்கிற ஸ்ரீலக்ஷ்மியோ கூட பெற்றதில்லை, பெற்றதில்லை, பெற்றதில்லை. யசோதையோட மகனான இந்த பகவான் தன்கிட்ட பக்தி கொண்டவருக்கு எளிதா அடையத்தக்கவர். ஆனா உடல் பற்று கொண்ட தபசிகளுக்கோ தன்னோட ஆத்மான கருதப்படுற ஞானிகளுக்கோ எளிதா அடைய முடியாதவரே. பிரபு உரல்ல கட்டுண்டதும் தாய் யசோதை வீட்டு பணிகளில் ஈடுபட்டிட பிரபுவான ஸ்ரீ கிருஷ்ணர் முதல்ல குபேரனோட புதல்வர்களாயிருந்த யட்சர்கள் இப்போ மருதமரமாய் இருக்கிறதை பார்த்தார். நலகோபரன் மணிக்ரீவன்கிற அவங்க பெரும் செல்வம் படைச்சவங்க. முதல்ல ஒரு சமயம் அவங்க செல்வச்செருக்கு கொண்டதுனால நாரதர்கிட்ட சாபம் பெற்று மரங்களின் நிலையை பெற்றாங்க.
ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில் ஒன்பதாவது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.